வாங்கிய தங்கம் மென்மேலும் பெருக வேண்டுமா? தங்கம் அடகு செல்லாமல் இருக்க இந்த விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கங்க. தங்கம் என்பது செல்வத்தின் அடையாளம். சிலருக்கு தங்கம் எப்போது வாங்கினாலும் சேர்ந்து நிற்கும். ஆனால் சிலர் எவ்வளவு வாங்கினாலும் செலவாகிவிடும். இதற்கு காரணமாக நம் பழக்க வழக்கங்களும் ஆன்மீக ரீதியான சில காரணங்களும் இருக்கலாம். நம் வீட்டில் தங்கம் நிலைத்திருக்க சில குறிப்பிட்ட முறைகளை பின்பற்ற வேண்டும். தங்க நகைகளை வீட்டில் நிலைத்திருக்க செய்ய வேண்டும் என்றால் அவற்றை வடகிழக்கு அல்லது கிழக்கு மூலையில் வைக்க வேண்டும். இது செல்வத்தை பெருக்கும். நகைகளை பூஜை அறையில் வைத்து வைக்கக்கூடாது. ஏனெனில் பூஜை அறையில் வைக்கப்படும் பொருட்கள் பரிசுத்தமானவை என்றாலும் தங்கம் அங்கு வைக்கப்படும் போது அது அனர்த்தனங்களை ஏற்படுத்தலாம். நகைகளை அடுக்கி வைக்காமல் தனித்தனியாக செறிவாக வைத்தால் செல்வம் நிலைக்கும். புதிய நகைகள் வாங்கும் போது அவற்றை மஞ்சளில் கழுவி ஒரு நாளுக்கு மஞ்சள் பூசி பாதுகாக்க வேண்டும். தங்கத்தை அணியும் போது நல்ல எண்ணங்கள் கொண்டிருக்க வேண்டும். கோபம், பொறாமை, மன அழுத்தம் உள்ள நிலையில் அணிய வேண்டாம். வாரம் ஒரு நாள் கோவிலில் அர்ச்சனை செய்து அன்றைய தினம் தங்க நகைகளை அணிந்தால் அதில் சிறப்பான சக்தி இருக்கும். தங்கம் மற்றும் நிலத்திற்கு இடையே ஆன்மீக தொடர்பு இருப்பதாக பல முன்னோர்கள் கூறியுள்ளனர். தங்கம் நிலத்தை போலவே நம்மிடம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதனை மதிப்புடன் பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு பழமொழி. நிலத்தில் ஒரு நல்ல கட்டிடம் கட்டினால் அது பல தலைமுறைக்கும் உதவும். அதுபோல் தங்கம் முறையாக பயன்படுத்தினால் அது செல்வத்தை நிலைத்திருக்க செய்யும். நிலத்தை மரியாதையுடன் பயன்படுத்துவது போல் தங்கத்தையும் மரியாதையுடன் அணிந்து பாதுகாத்து வைத்தால் செல்வம் குறையாது. நிலத்திற்கும் தங்கத்திற்கும் ஒரே ஆற்றல் உள்ளது. நிலத்தை பராமரிக்காதது போல தங்கத்தையும் அலைப்பாய செய்தால் அது நம்மிடம் நிலைத்திருக்காது. தங்கம் அணிவதால் உடலில் நல்ல ஆற்றல் பெருகும். தங்கத்தின் ஒளிப்பற்ற தன்மை உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். தங்கம் அணிந்தவர்களுக்கு மன அமைதி கிடைக்கும், பொறுமை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை வளர்க்கும். தங்கம் செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது. ஆனால் அதனை சரியாக அணியாவிட்டால் செல்வம் விரயமாகலாம். தங்கத்தை மரியாதையுடன் அணிந்தால் அதில் இருக்கும் ஆன்மீக சக்தி நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். தங்கத்தை அணியும் போது சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். தங்கத்தை கடன் வாங்கி அணியக்கூடாது. இது நம் செல்வ யோகத்தை பாதிக்கும். தங்கத்தை கழற்றி தரையில் வைக்கக்கூடாது. இது நம் செல்வ நிலையை குறைக்கும். கோபமாக இருக்கும் போது தங்கத்தை அணிய வேண்டாம். இது செல்வ விரயத்திற்கு வழிவகுக்கும். தங்க நகைகளை முறையாக பராமரிக்க வேண்டும். பயன்படுத்திய பிறகு குளிர்ந்த நீரில் கழுவி பாதுகாக்கலாம். நம் முன்னோர்கள் கூறும் நெறிகளை பின்பற்றி தங்கத்தை அணிந்தால் அது நம்மை பாதுகாக்கும், செல்வத்தை ஈர்க்கும், நம் வாழ்க்கையில் வளர்ச்சியை தரும். தங்கம் ஒருவரிடம் சேர்ந்திருக்க வேண்டும் என்றால் அவர் மனதளவில் நேர்மையாகவும் தர்மம் செய்யவும் வேண்டும். தங்கத்தை வெறும் ஆபரணமாக பார்க்காமல் அதில் இருக்கும் சக்தியை உணர்ந்து அணியும் போது அதற்கான முழு பலனும் கிடைக்கும். நம்மிடம் செல்வம் நிலைத்திருக்க நம் பழக்க வழக்கங்களை மாற்றி ஆன்மீக முறைகளை கடைபிடித்தால் தங்கமும் செல்வமும் நம்முடன் நிலைத்திருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.